சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. அந்த பழமொழிக்கேற்ப ஒரு கதையை சொல்றேன். யார் யாருக்கு அட்வைஸ் பண்ணணுன்ற ஒரு இது இருக்கு. அது தெரியாம எல்லாருக்கும் நம்ம அட்வைஸ் பண்ணா நம்மளோட கதி அதோ கதி தான். ஹை ஹலோ வணக்கம். உங்களிடம் கதை சொல்ல வருவது மிஸ்ஸஸ் விக்கி. ஒரு அழகான பறவைங்க ஒரு மரத்துல கூடு கட்டி வசிச்சுட்டு இருந்துச்சு. ஒரு நாள் நல்ல மழை. மழை ஒவ்வொரு நாளும் இருக்க இருக்க அதிகமாகிட்டே இருந்துச்சு. நல்ல வேளை அந்த பறவை கூடு கட்டி அது உள்ள முட்டை விட்டுச்சு. கூடு கட்டாம இருந்துச்சுன்னா அது கதி அதோ கதி தான். அதுக்கு கீழே ஒரு குரங்கு நல்லா மழையில சோன்னு நனைஞ்சு ஓரமா உட்கார்ந்து இருந்துச்சு. அந்த குரங்கு கிட்ட சொன்னுச்சு, அட வலிமையான குரங்கே, நானே தம்மா துண்டு பறவையே ஒரு கூடு கட்டி இருக்கிறேன், ஏன் வலிமையான நீ மனுஷன் போலதானே இருக்கிற, உனக்கு ஒரு வீட்டை கட்டியிருந்தா இப்ப நான் நனைஞ்சுக்கிட்டு இருப்பியான்னு கேட்டுச்சான். கோவப்பட்ட குரங்கு என்ன சொன்னுச்சான், நீ சுகமா வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டா பேசுற, என்னால வீடு கட்ட முடியாதுதான், ஆனா கட்டின வீட்டை இடிக்க முடியும்னா வேக வேகமா மேல ஏறி அந்த பறவையை புடிச்சு கீழே தள்ளி அந்த கூட்டை கலைச்சு அது உள்ள இருக்க முட்டையெல்லாம் தின்னுச்சான். அந்த பாத்துட்டு இருந்த பறவை ரொம்ப அழுதுச்சான். ஏன் அந்த பறவைக்கு இது தேவையா, அது வேலையை அது பாத்துட்டு இருந்தா அது நல்லா இருந்திருக்கும்ல. இந்த மாதிரிதாங்க நிறைய பேர் தேவையில்லாத சில பேருக்கு அட்வைஸ் பண்ணி தன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.